Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். இன்ட்ரடக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நிறைய பேர் போட்டிங்க, அதனால திரும்ப திரும்ப சொல்லி அறுக்கிறேன். எனிவேஸ் ரைட், அண்ட் ஆப்ஷன் கிரிஷன் எல்லாமே முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ஸ்டார்டிங் 7 தான் போட்டோம் என்னோட ஒப்பீனியன். அதில் பவன் ஷெராவத் இல்லை, ஏன் இல்லை, ஏன் ஸ்டார்டிங்கில் வேண்டாம், 10 மேட்சுக்கு அப்புறம் விளையாண்டா போதும்னு வர காரணம் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. அப்புறம் இன்னைக்கு காதால Tamil Nadu Premier League Lyca Kovai Kings versus Dindigul Dragons preview போட்டிருக்கோம். அது கிரிக்கெட் ரசிகர்களே டக்குன்னு போயிடுங்க. அது நிறைய பேர் கேட்டீங்க கவர் பண்ணுங்கன்னு, பண்ணுவோம். ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் மேலும் மேலும் டிஎன்பிஎல் பற்றி பேசுவோம். ரைட், இப்போ என்ன பேசுகிறேன் அது சொல்லு டக்குன்னு. ரைட், அர்ஜுன் தேஷ்வால் இன்டர்வியூ. அவர் தான் talk of the town. Tamil தலைவாஸுக்கு வந்துட்டார், ரைடு மிஷினு கன்சிஸ்டண்ட்டாக 200+ பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. சார் அவர் என்ன சொன்னார் ஆப்ஷன் முடிஞ்சோன்னே, கோச்சை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார். அண்ட் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸை பற்றியும் நிறைய பேசியிருக்காரு. என்னென்னு கடகடன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் மட்டும் ஹிந்தியில் சொல்லிடுறேன், பாக்கிலாம் தமிழில் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு பாக்கிலாம் தமிழுக்கே போயிடுறேன் நேராகவே. ரைட், ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, எஸ்பெஷலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹிந்திலையும் சொல்லுங்கள் சார், எனக்கு தெரியணும் என்னன்ட்டு. ரைட், அவர் அர்ஜுன் தேஷ்வால் சொன்னது தான். मैं धन्यवाद देना चाहता हूँ कि तमिल तलेवास ने मुझे खरीदा है, प्लेयर के लिए काफ़ी अच्छा है कि इतना ज़्यादा पैसे में गया हूँ मैं। तलेवास ने विश्वास किया है कि मेरे ऊपर, तो मैं 100% देने की पूरी कोशिश करूँगा और मैं तैयार हूँ टूर्नामेंट के लिए. அதாவது நான் ரொம்ப thanks சொல்கிறேன், மனசார thanks சொல்கிறேன் தமிழ் தலைவாசுக்கு. இவ்வளோ காசு கொடுத்து என்ன எடுத்திருக்காங்க. ஒரு பிளேயருக்கு என்ன வேணும், இவ்வளோ மணி வரும்போது இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸும் ஏறும். ஸோ ரொம்ப நான் கோடிக்கணக்கு மேலே போயிருக்கு. அப்புறம் தலைவாசு என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு என்னை ஆப்ஷனில் எடுத்ததுனால 100% கொடுப்பேன் நான் கண்டிப்பாக, பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், PKL 6லேருந்து நான் கோச் சஞ்சீவ் பலியான் சாப் கூட தான் இருக்கேன், அவர் தான் என்னை கோச் பண்ணிட்டு தான் இருக்காரு சீசன் 6லேருந்து. ஒரு கோச்சு ஒரு பிளேயரோட பாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸுக்கு. ஏன்னா கோச்சோட அது பிளேயரோட பர்ஃபார்மன்ஸுக்கு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்லேருந்து கோச் சாப் ஜப் நிக்லே, அதான் கோச் சாப் வெளியேறிட்டார். ஸோ மேபி நிக்கலியா நான் அவர் போனதுக்கப்புறம் நானும் வெளில வந்துட்டேன் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் அப்படின்னாரு. அண்ட் அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நிறைய வீடியோஸ் போட முடியுது, இல்லைன்னா வியூஸே வரதில்லை, உங்களுக்கு தெரியும். ரைட், 5000 வியூஸ் போனால் தான் $1 வரும், 85 ரூபா தான். ஸோ அதனால் இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் டெஃபினெட்லி ஹெல்ப் ஆகுது அவங்களுக்கு. Have to thank them. Ramkumar, thank you so much for $2. And ரியாஸ்ன்றவர் ஒரு 40 rupees contribute. Thank you so much friends, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. இதை எல்லா வீடியோவிலும் சொல்லணும்னு யூடியூப் வேறு மெயில் அனுப்பிச்சிட்டு இருக்கு டெய்லி. இது மெம்பர்ஷிப்பை பற்றி, அது ஒரு காரணம். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட் தான் இப்போ நான் சொல்லிடுறேன். அண்ட் யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், திருப்பி விஷயத்துக்கு போயிடுவோம். ஸோ அவர் கேட்டாங்க, அது ஜெய்ப்பூர் தமிழ் தலைவாசா போகணும்னு உனக்கு முதல்ல தெரியுமா, ஏன்னா சஞ்சீவ் பள்ளியன் அங்கே போயிட்டாருன்னு சொன்னேன். இல்லை, எனக்கு முதல்ல தெரியவே தெரியாது நான் தமிழ் தலைவாஸ் தான் போகணுன்னு. ஆனால் அவர் சஞ்சீவ் பள்ளியன் போயிட்டாரு தமிழ் தலைவாஸ்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவர் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு இவர் நம்ம சஞ்சீவ் பலியான். அதை தான் இது காட்டுது என்ன ஆப்ஷனில் எடுத்தது அண்ட் ஃபேன்ஸுக்கு நான் மனசார நன்றி சொல்கிறேன். அந்த நேரத்தில் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸை, எந்த பிளேயராக இருந்தாலும். ஸோ அதே சப்போர்ட்டை எனக்கும் வரப்போகிற மேட்சஸ் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுங்க அப்படின்னு ஒரு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். நான் உங்களை கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன்னு ஃபேன்ஸை பார்த்து ஃபேன்ஸுக்காக சொன்னார். ஆப்ஷன் போகும்போது நீ எதிர்பார்த்தியா இவ்வளோ பணத்துக்கு போவேன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஆப்ஷன் போகும்போது எனக்கு தெரியாது நான் கோடிக்கு மேலே போவேன்னு. ஃபஸ்ட் டைம் வேறு ஆப்ஷனுக்கு வர எக்ஸைட்டடாக வேறு இருந்தேன். நான் இதுதான் பார்த்து நம்ம ஏ தேக்கிறா தான் கோன் போர்டு விட்டார, நான் இதை தான் பார்த்துட்டு இருந்தேன், எந்த டீமு போர்டு எடுத்து எனக்காக காட்டுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். அண்ட் நிறைய பேர் பிட்டிங் போயிட்டு இருந்தது. இவென்ச்சுவலி சோல்டு ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து நார்மலே ஆனேன்னாரு. அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தேன். நார்மலி இருக்க தான் செய்யும் அது. இப்போ நம்ம ஸ்கூலில் டெஸ்ட் முடிஞ்சோன்னா மார்க்ஸ் இது கொடுப்பாங்க தெரியுமா, பேப்பர் கரெக்ட் பண்ணி. அப்போ நமக்கு எவ்வளோ பக்கு பக்குன்னு இருக்கும் கையில் வாங்குற வரைக்கும். நல்லா தான் எக்ஸாம் எழுதிருப்போம், அப்போ பக்கு பக்குன்னு இருக்கும் எவ்வளோ மார்க்குன்னு. ஸோ அந்த மாதிரி மூமெண்ட் தான் நினைக்கிறேன் அவருக்கு. சொன்னார், நான் ரொம்ப ப்ரெஷரில் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் நார்மல் ஆனேன். அப்பா சோல்டுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. கோடி கணக்கு ஒரு கோடிக்கு மேலே போனது வேறு. I'm very very happy. நான் 100%க்கு மேலேயே கொடுப்பேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டார். இதுதான் அவர் வந்து கோச்சை பற்றி சொன்னது. அவருக்கு எனக்கு முதலே தெரியாது நான் தமிழ் தலைவாஸ் போவேன்னு. பட் அவர் எடுத்த ரொம்ப சந்தோஷம். அந்த கோச்சு அண்ட் பிளேயரோட பாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்த இதில் இருந்தாலும். வருஷம் வருஷம் கோச்சஸ் மாறிட்டு இருந்தாலே அது கஷ்டம்தான். பட் சீசன் 6லேருந்து நான் இவர் கூட தான் இருக்கேன். இப்போ இந்த சீசன் 12 இவர் கூட தான் இருக்க போகிறேன். மேட்டில் பார்க்கலாம் பாய்க்கலன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டார். இதுதான் அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள். புரிய பத்தத்துக்கு முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிங்க. Thank you so much.